குருநாதரும் சீடர்களும் யாத்திரை சென்று கொண்டிருந்தனர். வானில் சூரியன் சுட்டெரித்தது. அதில் ஒரு சீடர், குருவே, கோவில் வழிபாடு செய்யாதவருக்கு இறைவனின் அருள் கிடைக்குமா, அல்லது அன்றாடும் அவரை வழிபடுபவருக்கு மட்டும்தானா என கேட்டார். வெயிலின் கடுமை அதிகம் என்பதால் அருகில் தென்பட்ட மரநிழலில் குரு ஒதுங்கினார். அவரை சீடர்களும் பின்தொடர்ந்தனர். குரு சந்தேகம் எழுப்பிய சீடரிடம், நீ எப்போதாவது இந்த மரத்திற்கு தண்ணீர் ஊற்றியதுண்டா என்றார். இல்லை குருவே. ஆனால் இப்போது வெயிலுக்கு ஒதுங்கினாயே எப்படி? குருவே, எனக்கு நிழல் தர மரம் என்ன மறுக்கவா போகிறது? இந்த மரத்தை படைத்ததே அந்த இறைவன்தான். இந்த ஓர் அறிவு உயிரே கைமாறு கருதாமல் அனைவருக்கும் நிழலும் கனியும் குளிர்ந்த காற்றும் வழங்கும் போது இறைவனின் பெருங்கருணைக்கு அளவேது? வழிபட்டாலும் வழிபடாவிட்டாலும் அவருக்கு ஒன்றுதான். உயிர்கள் அனைத்தும் அவரின் பிள்ளைகளே. தன்னை வழிபடாதவர்களுக்கும் எல்லா நன்மையும் அளிக்கவே செய்கிறார். அதற்கு சாட்சியாக இந்த மரம் இருக்கிறது. தன்னை வெட்ட வருபவனுக்கும் நிழலும் கனியும் கொடுத்து உதவுவதுதானே செய்கிறது. சம்மதிப்பது போல மரமும் காற்றில் தலையசைத்தது. சீடனின் கண்ணுக்கு மரம் கடவுளாக தெரிந்தது. துறவி ஒருவரின் புகழ் நாடெங்கும் பரவியதைக் கண்ட மன்னர் ஒருவருக்கு பொறாமை ஏற்பட்டது. தன் அமைச்சரிடம், நாடாளும் மன்னனான எனக்கு சேவை செய்ய ஆயிரம் ஆயிரம் பணியாளர்கள் காத்து கிடக்கின்றனர். ஆனால் ஏதுமில்லாத துறவிக்கு கிடைக்கும் மரியாதை எனக்கு இல்லை என்றால் எப்படி என கேட்டார். அமைச்சர் மன்னரிடம், இன்றே நாம் துறவியை சந்தித்து அவரது புகழுக்கான காரணத்தை அறிந்து கொள்வோமே என்றார். இருவரும் துறவியை சந்தித்தனர். சுவாமி, என் மனதில் ஒரு சந்தேகம் என வந்த நோக்கத்தை வெளிப்படுத்தினார் மன்னர். உடனே துறவி, மன்னா, வானில் பிரகாசிக்கிறதே அது என்ன என்று கை காட்டினார். நிலா என்றார் மன்னர். தென்றலில் அசைந்தாடும் மலரை காட்டி இது என்ன என கேட்டார். ரோஜா பூ என்றார் மன்னர். இந்த பூ எப்போதாவது நிலாவை பார்த்து அதை போல் ஒளி வீசவில்லையே என்று வருந்தியிருக்கிறதா? அல்லது நிலா மலர் போல மணம் வீசவில்லையே என எண்ணியதுண்டா? யாரையும் யாரோடும் ஒப்பிட தேவையில்லை. இயற்கையின் படைப்பில் உயர்வு தாழ்வு இல்லை. ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு திறமை இருக்கிறது. உன்னை போல் என்னால் வாளெடுத்து சண்டை போட முடியாதே என்றார் துறவி. மன்னருக்கு அறிவுக்கண் திறந்தது. குரு ஒருவர் தன் சீடர்கள் சிலருடன் பேசியபடி ஆற்றின் கரையோரம் நடந்து சென்று கொண்டிருந்தார். திடீரென குரு கால் வலிக்கு நிலை தடுமாறி ஆற்றில் விழப்போனார். அப்போது அருகிலிருந்த ஒரு சீடன் சட்டென்று குருவின் கையை பிடித்து இழுத்து அவரை ஆற்றில் விழாமல் காப்பாற்றினான். அவன் அவரை காப்பாற்றாமல் இருந்திருந்தால் ஆற்றில் விழுந்த அவர் பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்பட்டிருப்பார். குருவும் மற்ற சீடர்களும் காப்பாற்றிய சீடனுக்கு நன்றி தெரிவித்தனர். இதனால் அந்த சீடனுக்கு தற்பெருமை அதிகமாகிவிட்டது. பார்ப்பவர்களிடமெல்லாம் ஆற்றில் விழ இருந்த குருவை நான் தான் காப்பாற்றினேன், இல்லாவிட்டால் இந்நேரம் குரு ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டு இறந்திருப்பார் என்று கூறத் தொடங்கினான்.
இந்த விஷயம் குருவின் காதுக்கு எட்டியது. ஆனாலும் பொறுமை கடைபிடித்தார். மறுநாள் குரு அதே சீடர்களை அழைத்து கொண்டு அதே ஆற்றின் கரையோரம் நடந்து சென்றார். அன்று சம்பவம் நடந்த இடம் வந்ததும் முன்பு தன்னை காப்பாற்றிய சீடனிடம், என்னை ஆற்றில் தள்ளிவிடு என்றார். அந்த சீடன் திகைத்தான். தள்ளு என்றார் குரு. அது வேண்டாம் குருவே என்றான் சீடன். இது குருவின் உத்தரவு, கேட்டு நடப்பது உன் கடமை. என்னை ஆற்றில் தள்ளு என்றார். மிரண்டு போன சீடன் அவரை ஆற்றில் தள்ளிவிட்டான். மற்ற சீடர்கள் என்ன நடக்கப் போகிறதோ என்ற திகிலுடன் பார்த்தனர். ஆற்றில் விழுந்த குரு எந்தவித பதட்டமும் படாமல் அமைதியாக நீந்தி சென்று மறுகரையை தொட்டி விட்டு திரும்பி வந்தார். அதை பார்த்த சீடர்கள் அனைவரும் திகைத்தனர். குரு கரை மேலே ஏறி வந்தார். தள்ளிவிட்ட சீடனை பார்த்தார். இப்போதும் நீதான் என்னை காப்பாற்றினாயா என்று கேட்டார். அந்த சீடன் தலை குனிந்தான். ஆபத்து நேரத்தில் ஒருவரை காப்பாற்றுவது, ஒருவருக்கு உதவுவது என்பது மனிதாபிமானமுள்ள செயல். ஆனால் அதை விளம்பரப்படுத்தி பெருமை அடித்துக் கொள்வது அந்த மனிதாபிமான குணத்துக்கே இழுக்கை தேடித்தரும். அந்த மனிதன் ஒரு நாளும் சான்றோனாக முடியாது என்றார் குரு. தற்பெருமை கொண்ட சீடன் குருவிடம் மன்னிப்பு கேட்டு தற்பெருமை எண்ணத்தை கைவிட்டான். ஆம் நண்பர்களே, எனக்கு தெரியும் என்பதற்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும் என்பதற்கும் நிறைய வேறுபாடுகள் உள்ளன. எல்லாம் தெரிந்த மனிதனும் இல்லை, எதுவும் தெரியாத மனிதனும் இல்லை என்ற உலக உண்மையை மறந்த மனிதன்தான் இந்த தற்பெருமை வலையில் விழுந்து அவமானப்படுகிறான். மனதில் ஏற்படக்கூடிய களங்கங்களில் பிறருடைய வெற்றியை கண்டு பொறுத்து கொள்ள முடியாதிருப்பது ஒன்று. பொறாமை குணமே மிகவும் கொடியது. வீண் கர்வம், பொறாமை, அகம்பாவம் என்பன ஓரினத்தைச் சேர்ந்தவை. மனிதனுடைய உண்மையான இயல்பின் வேர்களை அவை வெட்டிவிடும். நீங்கள் மலையாக இருப்பினும் மண் கும்பம் என உணர்வு கொள்ள வேண்டும். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.